Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். Karpathu I A S hundred days hundred G K இந்த டாபிக்ல உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சென்ட் பண்ணிட்டேன். பொது தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணியாச்சு. அதாவது ஜிகே வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலையுமே இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். தனித்தனியாக உங்களுக்கு கிடைக்கும். பொது தமிழ் வந்து ஆல்ரெடி ஃபுல்லாக சென்ட் பண்ணியாச்சு. மேக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, அஸ் சூன் அஸ் வந்துடும். கரண்ட் அஃபேர்ஸ் அப்பப்போது ரெடி ஆகி ரெடி ஆகி உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டு இருக்கும். ஜிகே ஹண்ட்ரட் டேஸோட இதில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேற்று வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் சென்ட் பண்ணியாச்சு. நம்மளுடைய குரூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்லேயே நாற்பத்தி ஒன்பதாவது வரைக்கும் சென்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இது அப்லோட் ஆயிரும், ஐம்பது மற்றும் ஐம்பத்தி ஒன்று. இங்கே நாற்பத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹிஸ்ட்ரி வந்து இருந்திருக்கும். நாற்பத்தி எட்டு வரைக்கும். இப்போ நாற்பத்தி ஒன்பதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ பொருளாதாரம், பொருளாதாரத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்புல இருந்து நம்ம வந்து எடுக்கிறோம். ஏன்னா வந்து ஒன்பதாம் வகுப்புல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வருது. ஏன்னா நீங்க குரூப் ஃபோர்ல பார்த்தாலும் சரி, குரூப் டூலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்குறாங்க. குரூப் ஒன்ல நைன்த்தை தாண்டி டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அப்போ நம்ம வந்து குரூப் ஒன்னுக்கு டுவெல்த்து பார்த்துக்கலாம். ஓகே. ஸோ ஆனால் குரூப் டூ அண்ட் ஃபோருக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சில இடங்கள்ல இந்த டுவெல்த்தும் உள்ளுக்குள்ள வரும். ஸோ அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு எல்லாம் பாருங்க. தேசிய வருவாய், பணவியல், பொருளியல், வங்கியியல், அதாவது பேங்கிங் சிஸ்டம், பன்னாட்டு பொருளாதார அமைப்பு, international economical organisation, financial organisation. இது அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது காமர்ஸ் அப்படிங்கிற அந்த தொகுப்புல இருந்து உங்களுக்கு வந்து இது வந்துடும். ஓகேங்களா? ஸோ இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்ல டீப்பா இருக்கும். அதுக்கடுத்து பாருங்க, எக்கனாமிக்ஸ்ல ஹிஸ்டரி, ஓகேங்களா, பொருளாதார ஒழுங்கமைப்பு, ஓகேங்களா, டுவெல்த் ஸ்டாண்டர்ட். அண்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்துடும், அதாவது திட்டமிடுதல் வர வளர்ச்சி அரசியலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது பாலிட்டி பேஸ் பண்ண பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டுல உங்களுக்கு பாருங்க, அகைன் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கும். நீங்க எத்திக்ஸ் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகம் அதுல இருந்து எடுக்கிறோம். ஆக்சுவலா வந்து இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடியது சிந்துவெளி நாகரிகம்னு இருக்கும். அதுக்கடுத்து சிக்ஸ்த்ல இருந்து செவன்த் எயித்து இப்படின்னு போகும். அகைன் ஹிஸ்டரியில இருந்து கொஞ்சோண்டு இது வந்து நீங்க தமிழ்நாடு பா அந்த மாதிரி சொல்லுவாங்களா, அந்த பேஸ் பண்ணி வந்து சில இடங்கள்ல கொஸ்டின்ஸ் வருது. ஸோ அதனால வச்சிருக்கோம். ரைட். அடுத்தது பாருங்க, திருப்பி விஜயநகர பாமினி இதெல்லாம் திருப்பி திருப்பி வந்திருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து லெவன்த்து டுவெல்த்ல பார்த்துட்டோம். இப்ப லோயர் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதனால இது வைக்கிறோம். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த என்ன சொல்ல ஹிஸ்டாரிக்கல் பேஸ் பண்ணி இருக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு கல்ச்சர் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வரும். ரைட்? ஏன்னா வந்து தொடக்க கால தமிழ் தமிழ் சமூக பண்பாடு இது வரைக்கும் உங்களுக்கு அந்த ஹிஸ்ட்ரி அண்ட் தமிழ் ஹிஸ்ட்ரி அந்த பேஸ் பண்ணி இருக்கும். இதுக்கு அடுத்து இருந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சுல இருந்து உங்களுக்கு ஜியாகிரபி ஸ்டார்ட் ஆயிரும். எண்பத்தஞ்சுல இருந்து பாருங்க பேரண்டம் சூரிய குடும்பம். ஓகேங்களா? இவ்வளவு தூரம் வரைக்கும் பாருங்க தமிழ்நாடு, இது வந்து யூனிட் பழைய யூனிட் நைன். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய கலாச்சாரம் மற்றும் அரசியல் புவியியல், தமிழ்நாடு ஒரு தமிழ் பண்பாடு ஒரு அறிமுகம், இங்க இங்க வரைக்கும் வந்து ஜியாகிரபி பேஸ் பண்ணியிருக்கும். அதுக்கடுத்து எத்திக்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு வருது பாருங்க இது எல்லாமே. ஓகேங்களா? ஏன்னா தெரிஞ்சுக்கணும் நீங்க அப்படிங்கிறதுனால இதெல்லாமே இம்பார்ட்டன்ட். அந்த நூறு வரைக்கும் இந்த ஐம்பதுக்கு அப்புறம் இருந்து வேகமா படிச்சுட்டே வந்துடலாம். ஆனா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா நிறைய டாபிக் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். ஓகேங்களா? ஸோ வேகமா விறுவிறுன்னு முடிஞ்சிடும். ஸோ அப்போ இன்னைக்கு உங்களுக்கு, அதாவது இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு என்ன பிடிஎஃப் கிடைக்க போகுது, ஐம்பதாவது பிடிஎஃப்பும் ஐம்பத்தி ஓராவது பிடிஎஃப் ரெண்டுமே இன்னைக்கே கிடைச்சிரும். ஸோ ஐம்பத்தி மூணுல இருந்து பாருங்க டென்த் ஸ்டாண்டர்ட் வந்துடும். டென்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் வந்து வரும்போது இது கொஞ்சம் வந்து ஆஹ் என்ன சொல்ல நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா படிக்கிற மாதிரி இருக்கும் டென்த்து. தமிழ்நாட்டின் பொருளாதாரம் இதெல்லாம் மாதிரிலாம் கேட்டுருவாங்க டென்த்து. லெவன்த்ல இருந்து லெவன்த்து டுவெல்த்து வந்து அதிகமா படிக்கணும். ஓகே, ஸோ இதெல்லாம் நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் எக்கனாமிக்ஸ், அதாவது யூ பழைய யூனிட் நைனையும் எக்கனாமிக்ஸையும் சேர்த்து உங்களுக்கு ஒரேதா தமிழ்நாடு நிர்வாகம்னு வச்சுட்டாங்க. ஸோ அப்போ அந்த டாபிக் வந்து கண்டிப்பாக படிக்கும்போது இந்த நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, இதெல்லாமே அவ்வளவு இம்பார்ட்டனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம hundred days hundred batch students miss பண்ணிடாதீங்க. பேட்ச்ல இருந்தாலும் சரி, அண்ட் ஃப்ரீ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே டாபிக் கொஸ்டின்ஸ் கிடைச்சிரும். வீடியோ வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு உங்களுக்கு வீடியோ வரும்பா. ஸோ இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதே நாற்பத்தி ஒன்பதுல இருந்து நாங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ பயன் பயனடைந்து கொள்ளுங்க. Thank you so much.